ஒரு வழியாக பாண்டியன் ஃபேமிலியும் முத்துவேல் ஃபேமிலியும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. ஒன்று சேர்ந்துட்டாலும் அவங்க ரெண்டு பேரும் எதுவும் பேசிக்கவே இல்லை. அப்படின்னா கதைக்கு இது ஒரு முக்கிய காரணமாக கூட இருக்கலாம். ஒன்று அவங்க ரெண்டு பேரும் ஃபேமிலியும் ஒன்று சேர்ந்து ஒன்றா இருக்கலாம். இல்லை ஏதாவது ஒரு புது சண்டையை உருவாக்கி மீண்டும் பழைய சண்டை மாதிரியே கொண்டு போகலாம். என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதுக்கிடையில் கோர்ட்டில் பாண்டியன் ஃபேமிலிக்கு ஜாமீன் கிடைச்சாலும் தங்கமயில் ஃபேமிலி அவங்க பங்குக்கு நாங்கள் போட்ட நகையை எங்களுக்கு திருப்பி கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த நகை எல்லாமே போலி நகை அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலுக்கும் மீனாவுக்கும் ராஜிக்கும் மட்டும்தான் தெரியும். இந்த விஷயம் பாண்டிய குடும்பத்துக்கு தெரியாது. பாண்டிய ஃபேமிலி என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க, அவங்க நகையை நம்ம கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் பாக்கியா என்ன நினச்சிட்டு இருக்காங்க, அந்த நகை போலி நகைன்னு நமக்கு மட்டும்தான் தெரியும், பாண்டிய குடும்பத்துக்கு தெரியாது. இப்போ போலீஸ் மூலியமாக அந்த நகையை வாங்கும்போது அந்த நகை போலி நகையாக இருந்துச்சுன்னா அதுக்கு முழுக்க முழுக்க பாண்டிய குடும்பம் தான் காரணம். இந்த நகையை போலி நகைன்னு சொல்லிட்டு அவங்க தலையில நம்ம கட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா ஒரு பிளான் பண்ணுறான். இப்போ இது போலி நகை அப்படின்னு சொல்லிட்டு மீனாவுக்கும் ராஜிக்கும் ஏற்கனவே தெரியும். இந்த விஷயம் பாண்டிய ஃபேமிலிக்கு தெரிய வரும்போது மீனா ராஜி மேலே கோவப்படுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இல்லை போலீஸ்காரங்களே இது வந்து முன்னாடியே போலி நகை அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி பாக்கியாவையும் அவங்க ஹஸ்பண்டையும் தூக்கி உள்ளே வைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. என்னென்னலாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.